தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு இன்றைக்கு உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடைபெறுவதற்காக நம்முடைய மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய தலைமையில் அனைத்து துறையினுடைய அதிகாரிகளை எல்லாம் அழைத்து, அதை போல அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரத்தினுடைய கமிட்டியாளர்களையும் அழைத்து எவ்வாறு இந்த ஜல்லிக்கட்டு கடந்த ஆண்டு சிறப்பாக நடைபெற்றதோ அதை போல இந்த ஆண்டும் சிறப்பாக நடைபெறுவதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல்வேறு அறிவுரைகளை அதிகாரி பெருமக்களுக்கு இங்கே வழங்கியிருக்கிறார்கள். நிச்சயமாக கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பாக நடைபெறும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. அதற்கான முன்கூட்டியே எல்லா ஏற்பாடுகளையும் அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கெல்லாம் இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர், அதே போல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், பல்வேறு அதிகாரிகளும், மாநகராட்சியினுடைய காவல்துறை ஆணையர், மாநகராட்சியினுடைய ஆணையர், அதே போல் சோழவந்தான் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அனைவரும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு அவரவர்கள் என்னென்ன பணிகள் செய்ய வேண்டும் என்று கால்நடைத்துறை, வருவாய்த்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை, பொதுப்பணித்துறை, ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் பல்வேறு துறை அதிகாரிகளெல்லாம் இங்கே அழைத்து பேசியிருக்கிறார்கள். வரக்கூடிய அந்த 15ஆம் தேதி அவனியாபுரத்திலையும், 16ஆம் தேதி பாலமேடிலையும், 17ஆம் தேதி அலங்காநல்லூர்லையும் ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடைபெறும்.
கடந்த ஆண்டு இந்த டோக்கன் மாடுகளுக்கு டோக்கன் வழங்குறதுல ஒரு பிரச்சனை இருந்துச்சு. உள்ளூர் மாடுகளை கட்டி விட்டோம்னு சொல்லிட்டு போராட்டங்கள்லாம் நடந்துச்சு. அதுக்கு என்ன முடிவு சார்?
ஜல்லிக்கட்டில் ஆன்லைனில் ஏற்றுறாங்க. அந்த ஆன்லைனில் வருகிற போது ஒன்று ரெண்டு குறைபாடுகளில் நீங்கள் தான் சொல்லணும். 10,000 பேர் மாட்டினுடைய எண்ணிக்கை கடந்த ஆண்டு 10,000 பேர் பதிவு செய்கிறார்கள். வீரர்கள் 6,000 பேர் வருகிறார்கள். ஒரு ஜல்லிக்கட்டுக்கு குறைந்தபட்சம் 600 700லேருந்து கூடுதலாக 1000 மாடுகளுக்கு உள்ளதாகத்தான் அவிழ்த்து விடப்பட முடியும். அதனால் அப்படி வருகிற போது அங்கங்கே ஒரு சில இதுகள் இருக்கும். அதையெல்லாம் இந்த ஆண்டு சரி செய்வதற்கான ஏற்பாடை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அதில் எந்த விதமான பிரச்சனையோ பாகுபாடோ எதுவும் இருக்க போகிறதில்ல. அதற்காகத்தான் இப்போவே முன்கூட்டியே அதற்கான பேச்சு நடைபெறுகிறது. ஜல்லிக்கட்டு மாடுகளாக இருந்தாலும் வீரர்களாக இருந்தாலும் எந்த விதமான பாகுபாடும் பார்க்காமல் தான் இது அரசினுடைய ஜல்லிக்கட்டாக இன்றைக்கு நடைபெறுகிறது. அதுக்கான அத்தனை ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள். நாங்கள் மாவட்ட நிர்வாகத்தினுடைய சார்பிலும் மாவட்ட நிர்வாக இங்கே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் துணை முதல்வர்களையும் வர வேண்டும் என்று அழைத்திருக்கிறோம். அதற்கான நிகழ்வு இன்னும் ஒரு சில நாட்களிலே அவர்கள் அறிவிப்பார் என்று.
சிறந்த மாடுபிடி வீரர்கள்.
கடந்த ஆண்டு பாலமேட்டில் ஒரு இஷ்யூ ஆச்சு. இந்த மாதிரி ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க ஒதுக்கி வச்சிருக்கீங்க, மாடு வரலன்னு சொல்லி பாலமேட்டில் போராட்டம் பண்ணாங்க. இந்த முறை அந்த சமூகத்தை குறித்து பேச்சுவார்த்தை நடத்திருக்கீங்களா? இல்லை அதை விஸ்வரூபம் இருக்கா?
எந்த சமூகமும் பார்வாடு பார்க்கறதில்ல. எப்பையும் எல்லா ஆண்டுகளும் எப்படி நடக்கிறதோ அது மாதிரி நடைபெறும். இதில் தயவு செய்து ஜாதியோ சமுதாயமோ அப்பாற்பட்டது தான். நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சரை பொறுத்தளவில் எல்லாரையும் பாகுபாடு இல்லாமல் நடந்துகிட்ருக்கிறது தான் நம்ம ஜல்லிக்கட்டு. அதில் எந்த விதமான சமுதாயமெல்லாம் சொல்கிறதில்ல, எல்லாரும் வேறுபாடு இல்லாமல் தான் நடத்திட்டுருக்குறாங்க. அதுலேயும் வேறுபாடு இல்லாமல் எப்படி முறை கடந்த காலங்களாக நடந்துக்கிட்டு இருக்குதோ அதே மாதிரி முறை இருக்கும் என்பதில் எந்த மாற்றம் இருக்குது.
இந்த ஸ்கோர் போர்டு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லுவாங்க. போட்டின்றப்போ ஒரு ரவுண்ட்லேயே மாடு விளையாடும்.
இல்லை, உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலோட அந்த அரசு ஆணைக்கு கட்பட்டு தான் ஜல்லிக்கட்டு நடக்குது. இதை ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் அதை எப்படியெல்லாம் நாங்கள் நடத்துகிறோன்றதை சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்ன விதிமுறைகளுக்கு மாறாக எதுவும் நடைபெறும், விதிமுறைக்கு உட்பட்டு தான் ஜல்லிக்கட்டு நடைபெறும்.
சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு அரசு வேலைக்கு.